இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு, நடுவுல எதுக்குடா மச்சான் நமக்கெல்லாம் ஒரு ஆளு. ஹரிச்சந்திரனாம்ல அவசரத்துக்கு பொண்டாட்டி அடமானம் வச்சவர் ஹரிச்சந்திரன். போற போக்குல உங்க பொண்டாட்டியோட சொல்லி விட்டு போயிரும் பாத்துக்கோங்க. சைனாக்காரன் ஏதாச்சும் புதுசா கண்டுபிடிக்கிறேன்னா செத்து போயிருவான். ஜப்பான்காரன் ஒழுங்கா வேலை செய்யலைனாக்கா செத்து போயிருவான். இங்கிலாந்துக்காரன் தன்னை பத்தி பெருமையா பேசலைன்னா செத்து போயிருவான். இந்த உறவுக்காரன் நம்ம நல்லா இருந்தாலே செத்து போயிருவான். இப்போ ஒரு 5 பொண்ணு வந்துச்சுன்னா ஒரு பொண்ணை மட்டும் பார்க்காம 5 பொண்ணு ஏன் தெரியுமா எங்க பசங்க பாக்குறாங்க?
ஏன்?
ஒரு பொண்ணை மட்டும் பார்த்து மிச்ச 4 பொண்ணை விட்டுட்டா நம்ம அழகா இல்லையோன்னு மத்த 4 பொண்ணுங்க சங்கடப்படக்கூடாதேங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தாங்க எல்லா பொண்ணையும் சைட் அடிப்பான். அதாவது புருஷன் வந்து முன்னாடி போய் பொண்டாட்டி பின்னாடி நடந்தா கிராமம். நான் என்ன கேக்குறேன், கிராமத்துல எங்கேயாவது பொண்டாட்டியை மதிச்சிருக்கீங்களா? நீங்க முதல்ல மரியாதை கொடுத்திருக்கீங்களா?
ஏமா?
ஒரு கிராமத்துல இங்க உள்ள நீங்களாம் சரியா இருந்தா கைத்தட்டுங்க. உலகெங்கிலும் வாழக்கூடிய அன்பான வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தித்திக்கும் பொங்கல் திருநாளாம் தை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே கூடியிருக்கக்கூடிய சங்கரா காலேஜ் மாணவர்கள் உங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த ஒரு வணக்கத்தையும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, தமிழால் வாழக்கூடிய நடுவர்களுக்கு மத்தியில் தமிழுக்காகவே வாழக்கூடிய அற்புதமான நடுவர் எங்களுடைய நாகை நாகராஜன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆனால் உண்மையை ரொம்ப நல்லா ரசிக்கிறீங்க, உங்களுக்காக நல்லா மறுபடியும் ஒரு கைத்தறல் கொடுங்க. அது எங்க காலேஜ் பசங்களை எப்படி தெரியுமா சார், இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்க, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு, நடுவுல எதுக்குடா மச்சான் நமக்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி எங்க பசங்கெல்லாம் பெண்கள் பின்னால் சுற்றும் ஆண்களுக்கு என்னுடைய தங்கமான வணக்கங்கள்.
ம்.
பசங்களுக்கு எந்த விதத்திலையுமே கொஞ்சம் கூட சளைச்சவங்க கிடையாதுங்க. கேரள பெண்கள் சிரிச்சா தான் அழகுனா சங்கரா காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் முறைச்சாலே அழகுங்க, அம்புட்டு அழகு.
ஏ, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீ வந்ததுலேருந்து உன்னை பார்த்து நிறைய முறைச்சிருக்கு.
ஒரு அழகை பார்த்தால் இன்னொரு அழகுக்கு பொறாமை வரத்தானே செய்யும்.
சை, அழகு என்று சொன்னது என்னை தானே?
எனக்கு மனசாட்சி இருக்கு சார். இதுல வேற அக்கா முடிக்கும் போது ஒரு பாயிண்ட் வச்சுட்டு போனாங்க, ஹரிச்சந்திரனாம்ல அவசரத்துக்கு பொண்டாட்டி அடமானம் வச்சவர் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன். எது?
போற போக்குல உங்க பொண்டாட்டியோட சொல்லி விட்டு போயிரும் பார்த்துக்கோங்க. அவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா நான் அப்படி கிடையாதுங்க.
ஏமா ஏமா பொங்கல் அன்னைக்கு அடுப்பை பத்த வச்சிட்டியே.
நல்ல ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. அதாவது இன்றைய தலைமுறை அந்த திருவிழாக்களை பண்டிகைகளை கொண்டாடக்கூடியது கிராமத்திலா நகரத்திலான்னு கேட்டிருக்கீங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க, அங்கேருந்து 2 பேர் வந்து பேசுனாங்க. நாங்க வந்து கிராமத்துல உறவுகளோட உறவு என்ன உறவு, அதாவதுங்க இன்னைக்கு உறவுகள் எப்படி தெரியுமா, சைனாக்காரன் ஏதாச்சும் புதுசா கண்டுபிடிக்கிறேன்னா செத்து போயிடுவான், ஜப்பான்காரன் ஒழுங்கா வேலை செய்யலைனாக்கா செத்து போயிடுவான், இங்கிலாந்துக்காரன் தன்னை பத்தி பெருமையா பேசலைன்னா செத்து போயிடுவான், இந்த உறவுக்காரன் நம்ம நல்லா இருந்தாலே செத்து போயிடுவான்.
இப்படியாப்பட்ட உறவெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு என்னன்னா அவங்க பேசுறதை வச்சு ஒன்னே ஒண்ணு தான் கேட்கறேன், இன்னும் எங்களெல்லாம் பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. உறவு வாழ வைக்கிதான், கிராமத்துலதான் சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம், கிராமத்துலதான் ஆஹா ஓஹோன்னு வாழ்ந்தாங்களாம். இந்த நகரத்துல உள்ள பசங்களாம் எங்கேயாவது மதிக்கிறாங்களா? அப்பா அம்மாவை மதிக்கிறாங்களா? ஒழுங்கா உழைக்கிறாங்களா? கிராமத்துல நீங்க எல்லாம் உழைச்சி சாப்பிடுறீங்க, நாங்க என்ன உட்காந்தா சாப்பிட்டுட்டு இருக்கோம் இங்க நாங்க.
ம்.
என்னமோ எங்க பசங்க மதிக்கிறது இல்ல, பசங்க எங்க பசங்க மாதிரி தங்கமான பசங்க, நகரத்துல உள்ள பசங்க மாதிரி தங்கமான பசங்க கிராமத்துல காட்ட முடியுமாங்க? எல்லாருமே சொல்றாங்க இந்த பசங்கெல்லாம் ஊதாரித்தனமா சுத்திட்டு இருக்கான், பொம்பளை பிள்ளை பிள்ளைனே சுத்திட்டு இருக்கான். அதுவும் இந்த பொம்பளை பிள்ளை சொல்லும், இந்த பையனை பாத்தியாடி நம்ம 5 பேரையுமே பாக்குறாண்டி. அங்க பசங்க ஏன் தெரியுமாங்க, இப்போ ஒரு 5 பொண்ணு வந்துச்சுன்னா ஒரு பொண்ணை மட்டும் பார்க்காம 5 பொண்ணு ஏன் தெரியுமா எங்க பசங்க பாக்குறாங்க?
ஏன்?
ஒரு பொண்ணை மட்டும் பார்த்து மிச்ச 4 பொண்ணை விட்டுட்டா நம்ம அழகா இல்லையோன்னு மத்த 4 பொண்ணுங்க சங்கடப்படக்கூடாதேங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தாங்க எல்லா பொண்ணையும் சைட் அடிப்பான்.
அதனால தான் அந்த பொம்பளை பிள்ளைங்களும் ஒரு மெசேஜ் 5 பயலுக்கு ஃபார்வர்ட் பண்ணுது.
டேட்டா மிச்சப்படுத்துறோம் என்ன இப்ப? அதுல கூட கிராமத்துல உள்ள பசங்க எல்லாம் அப்பா அம்மாவை மதிக்கிறாங்களா? எங்க பசங்க என்னங்க, எங்க பசங்க பார்த்து எல்லா பசங்களுமே ஜீன்ஸ் பேண்ட் போடுவாங்க. ஏன் போடுறாங்க?
ஏன்
அது ஒரு நாள் போட்ட பேண்ட்டை ஒரு வாரமா போட்டு வருவான். ஏன் போடுறான்?
ஏன்
அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை துவைக்கும் போது கூட எங்க அம்மா கையை வலிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாள் போடுற பேண்ட்டை 10 நாளைக்கு போட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பசங்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு கிராமத்துலதான் சந்தோஷம் இருக்கு, நகரத்துல சந்தோஷம் இல்லை சந்தோஷம் இல்லைன்னு சொல்றீங்களே. நான் என்ன கேக்குறேன், கிராமத்துல ஒரு பண்டிகை கொண்டாடணும் அப்படின்னாக்கா நீங்களாம் என்ன செய்வீங்க? வருஷத்துல ஒரு நாள் தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் டிஃபனே செய்வாங்க. மற்ற நாள்லாம் பாருங்க, காலையில சோறு, மத்தியானம் சோறு, ராத்திரிக்கு சோறு, அப்படியே ரிப்பீட்டு. காலையில சோறு, மத்தியானம் சோறு, ராத்திரிக்கு சோறு. ஏங்க ஒரு புது துணி எடுக்கணும் அப்படின்னா கூட வருஷத்துல ஒரு நாள் தான் கிராமத்துல எடுப்பீங்க. அது அந்த காலத்துல எல்லாம் கிராமத்துல துணி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அளவு கூட இருக்காதுங்க. அதாவது அண்ணன் வந்து ரொம்ப அழகா சொன்னாங்க, பண்டிகைகள் வந்து கிராமத்தை தான் கொண்டாடுறோம், கிராமத்துல தான் எல்லாமே இருக்கு, கிராமத்துல சந்தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்றேங்க. ஆறுகாட்டு துறைங்கிற ஒரு கிராமத்துல பிறந்த பழனி சார கூட சென்னை என்ற ஆவடி நகரத்துக்கு வந்த பிறகுதான் இந்த உலகமே பார்த்து வியக்குது அப்படின்னாக்கா அவருக்கு ஒரு அந்த பேரை கொடுத்தது கூட எங்களுடைய நகரம் தானேங்க. கிராமத்துல இருந்த வரைக்கும் அவர் யாருக்குங்க தெரியும்?
அவங்க பெத்த அப்பாவுக்கே தெரியலையா? 6 நாள் மீச்சிருக்கிறாரு.
பாத்துக்கங்க. கிராமத்துல உள்ள பெண்கள்லாம் ரொம்ப அடக்கொடக்கமான பெண்கள். நகரத்துல உள்ள பொம்பளை பிள்ளை எங்கேயாச்சும் வந்து மதிக்குதா? நகரத்துல உள்ள பொம்பளை பிள்ளைங்களும் ஒரு பொறுப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நீங்களும் வேற சொன்னீங்க, அதாவது புருஷன் வந்து முன்னாடி போய் பொண்டாட்டி பின்னாடி நடந்தா கிராமம்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், கிராமத்துல எங்கேயாவது பொண்டாட்டியை மதிச்சிருக்கீங்களா? நீங்க முதல்ல மரியாதை கொடுத்திருக்கீங்களா?
ஏமா
ஒரு கிராமத்துல இங்க உள்ள நீங்களாம் சரியா இருந்தா கைத்தட்டுங்க. கிராமத்துல இருக்கக்கூடிய எந்த தாய்மார்களாவது ஒரு பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்களாங்க? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா அடுப்பாங்கரையிலே உட்கார்ந்து இருப்பாங்க. புதுசா உங்க அம்மாலாம் புது துணி உடுத்தி இருக்காங்களா? அந்த சந்தோஷத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க. கிராமத்துல வாழ்றவங்க என்ன சொல்லப்போனா நீங்களாம் சுயநலவாதிகள், நாங்கெல்லாம் பொதுநலவாதிகள்.
ம் அங்க கையை காட்டு.
இப்படிதான் நீட்டுவேன், அந்த பக்கம் நீட்டினா கேமரா தெரியாது.
ஆ ம்
இப்படிதான். ஏங்க கிராமத்துல நீங்க என்ன பண்றீங்க? நீங்களே பலகாரம் சுடுறீங்க, அதை நீங்களே தின்னுக்கிறீங்க, நீங்களே கொண்டாடுறீங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷமாங்க. ஆனா நகரத்துல நாங்கெல்லாம் பாருங்க நேரத்தை மிச்சப்படுத்துவோம். நாங்கெல்லாம் வீட்டுல பலகாரம் செய்யவே மாட்டோம். நாங்க பலகாரம் செஞ்சாக்கா அப்புறம் ஸ்வீட்ஸ் கடை வச்சிருக்கவங்களுக்குலாம் யாரு வருமானத்தை கொடுக்கறது?
அடேங்கப்பா.
ஆமாங்க, கடையில போய் ஸ்வீட் போய் வாங்கினா தான் அவனுக்கு வருமானம், நீங்க வேலை பார்க்கறவங்களுக்கு வருமானம். புதுசு புதுசா துணி எடுத்தாதான் முதலீடு போட்டவங்களுக்கு வருமானம். அத்தனை பேரை வாழ வைக்கிறது எங்களுடைய நகரத்து வாழ்க்கை தானங்க. இதுல பாட்டு வேற, முப்பாட்ட காலம் தொட்டு முப்போகம் யாரால, இன்னைக்கு யாரு முப்போகம்லாம் விளைக்கிறான்னு கேக்குற.
ம்
ஒரு கிராமத்து பாட்டை கூட எங்க நகரத்து இளைஞர்கள் எடுத்து போட்ட பிறகுதான் அந்த பாட்டு கூட ஹிட் ஆகுதுன்னு சொன்னாக்கா, ஐயாரிட்டு நெல்ல போல அவசரமா சமஞ்ச ஐத்த பொண்ணு மாமனுக்கு ஆதாரமா மஞ்ச. கிராமத்து பாட்டு தானே.
ம்
அன்னைக்கு கிராமத்துல போட்டீங்கல்ல, அன்னைக்கு கூட இந்த பாட்டு அதிகமா யாருக்கும் தெரியாதுங்க. இன்னைக்கு எங்களுடைய நகரத்து இளைஞர்கள் அந்த பாட்டை மறுபடியும் ரீமிக்ஸ் பண்ணி போட்ட பிறகுதான் ஒரு பாட்டு கூட இன்னைக்கு ஹிட் ஆகுதுன்னு சொன்னாக்கா, கிராமத்துல பிறந்த இளையராஜா கூட நகரத்துக்கு வந்த பிறகுதான் ஜொலிக்க ஆரம்பிச்சாரு. நகரத்தை பத்தி என்னைக்குமே அவ்வளவு கேவலமா நீங்க பேசிடக்கூடாதுங்க. இவ்வளவு ஏங்க காதலை பத்தி பேசுனாங்க. என்ன காதோல் பண்ணீங்க காதோல் உங்க கிராமத்துல? எங்க இந்த பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் முன்னாடி லவ் போய் சொன்னாக்கா அப்பாட்ட சொல்லு, இன்னைக்கெல்லாம் ஆள்கிட்ட சொல்லுதுங்க. உண்மையா இல்லை, எங்க பசங்களாம் அந்த லவ் பண்ணதுக்கு எவ்வளவு தெரியுமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே சார் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுமா.
நானும் என் வீட்டுக்காரர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம் சார்.
அப்படியா? அந்த புண்ணியவனை பார்க்கணுமே. ஒன்னெல்லாம் லவ் பண்ணியிருக்கான் பார்.
கிராமத்துல வந்துட்டு அந்த காதல்ன்ற ஒண்ணு கணவன் மனைவிக்குள்ள முதல்ல இருக்கான்னு கேட்டாக்க கிடையாதுங்க. ஒரு பண்டிகையை சிறப்பா கொண்டாடப்படாக்கா குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும், அந்யோன்யம். இப்ப எங்க வீட்டுல நானும் என் வீட்டுக்காரர் இருக்கோம்ல, இப்ப ஆயுத பூஜை வந்துச்சுல்ல, ஆயுத பூஜைக்கு உங்க வீட்டுல எதெல்லாம் வச்சு நீங்க பூஜை பண்ணுவீங்க?
ஆமா, எதெல்லாம் வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவோம்.
ஏப்பா எவ்வளோ பெரிய விளக்கம், தமிழ்நாட்டுல எந்த நடுவரும் கொடுக்காத ஒரு விளக்கம்.
ஆ
அதாவது நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த புக்கு, நம்ம எந்த ஆயுதங்களால வாழ்றோமோ அந்த ஆயுதங்களை வச்சு தானே பூஜை போடுவீங்க.
ஆ ஆமா,
ஆனா என் வீட்டுக்காரர் இந்த ஆயுத பூஜைக்கு என்ன நிக்க வச்சு எனக்கு ஆரத்தி காட்டினாருங்க.
ஏன்னா அவரை அடிக்கிற பெரும் ஆயுதம் நீதானம்மா.
நானும் கேட்டேன், ஏன் மாமா ஆயுத பூஜை அன்னைக்கு ஆயுதங்களுக்கு தானே மாமா வந்து ஒரு சூடம்லாம் காட்டணும், நீங்க என்ன மாமா எனக்கு ஆரத்தி காட்டுறீங்கன்னு கேட்டேனா, இந்த உலகத்திலேயே என்னைய தாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமே உன்னுடைய ரெண்டு கண்கள் தான் தங்கம், அதனாலதான் உனக்கு.
ஆடு
அப்படி கொண்டாடணும். இவ்வளவு ஏங்க
ஆனா ஒண்ணுமா, கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகுன்னு இருக்கான். உன் புருஷனுக்கும் உன் கண்ணே அழகு. ஆகா,
அப்படின்னு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படி சொல்லிட்டு போனோம்.
ஆமா. ம்.
இவ்வளவு ஏங்க வருஷம் 365 நாள்ல நீங்க என்னைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டாலும் நான் வருவேன்.
ஏன்?
பொங்கல் அன்னைக்கு மட்டும் நான் வரமாட்டேன்.
எப்படி?
போன பொங்கலுக்கு கூட கூப்பிட்டீங்க, வந்தேன் நானு.
ஆமா,
இந்த பொங்கல் கூட கூப்பிட்டாரு, வரமாட்டேன்னு சொன்னேன். என் வீட்டுக்காரர்
இந்த பொங்கலுக்கு இன்னும் எவனும் கூப்பிடவே இல்லை.
என்னையெல்லாம் கூப்பிட்டாங்க.
சரி
என் வீட்டுக்காரர் நானும் போய் கேட்டேன், ஏன் மாமா பொங்கல் அன்னைக்கு மட்டும் என்னை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கீங்க, பட்டிமன்றம் போக விட மாட்டேன்னு கேட்டேங்க நானும்.
சரி.
பொங்கல் அன்னைக்கு என்னை வெளியில போனா உன்னை கரும்பு கட்டுன்னு நினைச்சு யாராச்சும் தூக்கிட்டு போயிருவாங்க தம்பி.
ஐயோ, காஞ்சிபுரத்துல யாராவது கரும்பு வாங்க போனாலும் இனிமே யோகா ஞாபகம் தான் வரும் நிறைவாக.
இவ்வளவு ஏன் சார்? ஒன்றும் இல்லை சார். அப்படியேப்பட்ட தங்கமான மனுஷனை போன வாரம் போலீஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க சார்.
ஏன்?
நானே கேட்டேன், என்னங்க என் வீட்டுக்காரர் சரியான அப்பாவியாச்சேங்கன்னு எவ்வளவு அடி நான் அடிச்சாலும் ரத்தமும் வராம சத்தமும் வராம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அழுகுற மனுஷனை ஏன் அரெஸ்ட் பண்ண வந்தீங்கன்னு நானே கேட்டேன். வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாம்ல, பீகாக். என் வீட்டுக்காரர் என்ன வளர்க்குறாருல்ல சார்.
ஏய் தம்பி வருத்தப்படாத, ஏன்டா உயரப்படுத்தணும்னு நினைக்கிறியா?
அதாவது சார், நகைச்சுவைக்காக சொன்னாலுமே, அதாவது ஒரு இன்னைக்கு பண்டிகைகள்லாம் கொண்டாடுறோமாங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. அதை குடும்பத்துல சந்தோஷமா கொண்டாடுறோமாங்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு கிராமத்துல ஒரு வீட்டுல பொங்கல் வச்சு நம்ம சாப்பிட்றதுங்கிறது சந்தோஷம் கிடையாதுங்க. ஜாதி மத வேறுபாடு இல்லாம சமத்துவ பொங்கல்ன்ற ஒன்ன நகரத்துல வச்சு நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னாக்கா அதுதாங்க எங்களுக்கு மகிழ்ச்சி. கிராமத்துல நீங்க பொங்கலை வச்சுட்டு வானத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு சாமியேன்னு சொல்லிட்டு நீங்க கும்பிட்டீங்கன்னா அது கிராமத்துல கொண்டாடக்கூடிய பொங்கல். ஆனால் நகரத்தில் இருந்து நாங்கள் அனுப்பிய சந்திராயன் விண்கலம் வானத்தில் இருந்து இந்தியாவை நோக்கி கும்பிட்டு கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாக்கா அதை கூட எங்க இளைஞர்கள் எல்லாமே சேர்ந்து நகரத்துல ஒரு திருவிழாவா கொண்டாடணும் பாத்தீங்களா? அதனாலதான் நடுவர்களை சொல்றேன், செத்தவங்களுக்கு செல வச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. எல்லா காலமும் எல்லா குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். நன்றி, வணக்கம்.